வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் ஒன்று புதன்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இனிய ஆயுத ஆயுத பூஜை தினத்தில் உங்களை எல்லாம் வணங்கி மகிழ்கிறேன். வானிலை அமைப்பு. ஏற்கனவே ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதி வழியாக கரை கடந்து சென்ற காற்றழுத்த தாழ்வு மண்டலம் செயலிழந்து மீண்டும் தீவிரமடைந்து குஜராத் கரையோரமாக ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைவதற்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிறது. தாழ்வு மண்டலமாக உருவெடுத்து விட்டது. வரக்கூடிய நாட்களில் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் புயலாக கூட மாறலாம். மாறி ஓமன் நோக்கி பயணிக்க இருக்கிறது. ரைட். அடுத்தது இந்த நிகழ்வு தென்மேற்கு பருவக்காற்றை அளவாக வழி அனுப்பும். இதனால இடிமழை பொழிவிற்கு சாதகம் ஏற்படும் தமிழ்நாட்டுக்கு. ஏனென்றால் காற்றை ஐம்பது சதவீதம் திசை மாற்றி வைத்துக் கொள்ளும் என்பதனால. அடுத்தபடியா வங்கக்கடலிலும் நேற்று உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிர தாழ்வு பகுதி ஆகியது இன்றைக்கு மண்டலமாக போகிறது. மிக வேகமாக தீவிரமடையும் என்று சொன்னோம். நேற்றைக்கு முன்தினம் கண்ணுக்கு தெரியாத ஒரு காற்று சுழற்சியாக இருந்தது. மிக வேகமாக வேகமாக தாழ்வு நிலையானது பகுதியானது இன்றைக்கு மண்டலமாகி இருக்கிறது. இன்னும் அறிவிப்பு வரவில்லை, வந்துவிடும். மண்டலமாகிவிட்டது. இது ஆழ்ந்த மண்டலம் வரைக்கும் தீவிரமடைவது உறுதி. இதுவும் கூட புயலாக மாறலாம். அரபிக்கடல் நிகழ்வோ அல்லது வங்கக்கடல் நிகழ்வோ ஏதாவது ஒன்று புயலாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. புயலாக மாறினா தமிழ்நாட்டுக்கு வராது. ஒன்று குஜராத் கரையோரத்திலிருந்து ஓமன் போகும், மற்றொன்று ஆந்திர பிரதேசத்தின் ஒடிசா எல்லையோரம் கடந்து அப்படியே சத்தீஸ்கர் ஒடிசா வழியாக மத்திய பிரதேசம் உத்தரப்பிரதேச பகுதியை நோக்கி நகரும். காரணம் ஏற்கனவே சொன்னோம், வியட்நாம் கடந்து ஒரு நிகழ்வு வந்தது. அந்த நிகழ்வு தன் கட்டுப்பாட்டில் ஈர்த்து வட கிழ வடமேற்கு திசை நோக்கி வடக்கு நோக்கி வடக்கு நோக்கி கொண்டு செல்கிறது. Right, okay. அடுத்தபடியாக இந்த நிகழ்வு விலகி செல்கிற காரணத்தினாலே தமிழ்நாட்டிலே இடி மழை பொழிவிற்கும் சாதகம் ஏற்படுகிறது. இதன் அடிப்படையில் இன்றைய மழை பொழிவிற்கு சாதகம். நேற்றைக்கு சென்னையில் தூறல், இன்றைக்கு ஒன்றாம் தேதி நள்ளிரவு, இரண்டாம் தேதி நாளை அதிகாலை ஆந்திர எல்லையோரத்தில் வடமேற்கு வெப்பக்காற்று வருகை காரணமாக, வெப்ப நீராவி வருகை காரணமாக குளிர்விக்கும் காற்று வடகடலோரத்தில் குவியும் என்பதனால, அதாவது தென்கிழக்கு கிழக்கு காற்று, கடலோர காற்று சென்னை கடலோரத்தில், அதே சென்னை மற்றும் திருவள்ளூர் செங்கல்பட்டு மாவட்ட கடலோரத்தில் சந்திக்கும் என்பதனால இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் ராணிப்பேட்டை, ராணிப்பேட்டை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள விழுப்புரம் மற்றும் புதுச்சேரிக்கும் நாளை அதிகாலைக்குள் நள்ளிரவுக்கு பிறகு ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரைட். அடுத்தபடியாக இந்த மழைப்பொழிவு, அதை இந்த மேகம் கடலுக்குள் இறங்கி நாளை இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று மேகமூட்ட வானிலையை டெல்டா மாவட்டங்களுக்கும் வடகடலோரத்திற்கும் கொடுத்து கொண்டிருக்கும். மழை வருவது போன்ற ஒரு வானிலையை அறுவடை செய்யலாமா, மழை வந்து விடுமோ என்கின்ற ஒரு அச்சத்தை ஏற்படுத்தும் விதமாக, பொதுவாக மேகம் இல்லாமல் இருந்தால்தான் வெப்பச்சலன இடிமழையை வரும். மேகம் இருந்தால் அது மழையாக மாறாது வெப்பச்சலனத்திற்கு. இது இந்த அமைப்பு உங்களை அச்சரித்துக் கொண்டிருக்கும், உங்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கும் நாளை காலை. அதற்கு பிறகு வரப்போகிறது மழை, அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நாளை வியாழக்கிழமை அக்டோபர் இரண்டு காந்தி ஜெயந்தி என்று மாலை கர்நாடக எல்லையோரத்திலிருந்து, ஆந்திர எல்லையோரத்திலிருந்து தொடங்கி வங்கக்கடலோரம் வரைக்கும் டெல்டாவிற்கும், அதே போல மதுரை திண்டுக்கல் மாவட்ட நத்தம் திண்டுக்கல் பகுதியிலிருந்து, திண்டுக்கல் மதுரை மாவட்ட எல்லை பகுதியிலிருந்து, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்ட பகுதியிலிருந்து நாளை இரண்டாம் தேதி மாலை உருவாகும் மழை. வட மாவட்டங்களுக்கு முதல்ல கனமழை பொழிவை வட உள் மாவட்டங்களுக்கு கொடுத்து, அதாவது கிருஷ்ணகிரி, தர்மபுரியிலிருந்து சேலம் வந்து சேலம், நாமக்கல், திருச்சி வடக்கு இவையெல்லாம் வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் உறுதியாக வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு கனமழை பொழிவை கொடுக்கும். திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் அரியலூர், பெரம்பலூர், கடலூர் நாளை மறு நாளை மாலை இந்த மழைப்பொழிவு அங்கே கொடுக்க தொடங்கி இறுதியில டெல்டா மாவட்டங்களுக்கு வந்து கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கு இரண்டாம் தேதி இரவு தாமதமாக மூன்றாம் தேதி அதிகாலை வந்து கொடுக்கத்தான் வாய்ப்பு. ஒருவேளை இன்று, அதாவது இன்றைக்கு நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலை சென்னையிலிருந்து புதுச்சேரி வரைக்கும் எதிர்பார்க்கிற மழை நாளை டெல்டாவுக்கு வடக்கே, சேலத்திற்கு கிழக்கே, கர்நாடக எல்லையோரத்திற்கு கிழக்கே அனைத்து வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளில் நாளை இரண்டாம் தேதி மாலை இரவு மூன்றாம் தேதி அதிகாலை கொடுக்கக்கூடிய மழை ஒதுக்கினாலும் கவலைப்படாதீர். மூன்றாம் தேதி இருக்கிறது பரவலான மழை, அனைத்து மாவட்டங்களுக்குமான மழை.
கனமழை டெல்டாவிற்கும் உறுதி என்றால் அது மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை கனமழை பொழிவை கொடுக்கும். நாம ரெண்டாம் தேதி அதிகாலை தான் டெல்டாவிற்கு சொல்லியிருக்கிறோம். ஒருவேளை ரெண்டாம் தேதி அதிகாலை டெல்டாவிலே நாகப்பட்டினம், மயிலாடுதுறை மாவட்டத்தில் வடக்கு பகுதியில் வடக்கு நாகப்பட்டினம் வடக்கு மயிலாடுதுறை காரைக்கால் பகுதியில் கொடுத்து விட்டு சென்றாலும் மழையை எதிர்நோக்கி விதைப்புக்காக மழை எதிர்நோக்கி காத்திருப்பவர்கள், கருகி கொண்டிருக்கக்கூடிய நெல் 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 பயிருக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் மூன்றாம் தேதி உறுதியாக எதிர்பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை திண்டுக்கல், மதுரை மற்றும் தென் மாவட்டம் விருதுநகர், ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை தொடங்கி டெல்டா வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொண்டு வரும். அதே நேரத்தில் ஆந்திர கர்நாடக எல்லையோரத்திலிருந்து வடகடலோரம் வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை மூன்றாம் தேதி மாலை இரவு கொடுக்கும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர், அரியலூர், பெரம்பலூர், தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால் மற்றும் மதுரை, திண்டுக்கல், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர் இந்த மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை வெள்ளிக்கிழமை மூன்றாம் தேதி மாலை இரவு கொடுக்கும். இறுதியில் நள்ளிரவிலே புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடையே உள்ளே திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி எல்லாம் கனமழை பொழிவை கொடுக்கும். சரி, என்னாச்சு சார் காற்று பகுதி? கவலையே படாதீங்க. தாமதம் அடைதே இதுவும் பொய்த்து விட்டு போய்விடுமோ என்கின்ற கவலை துளியும் வேண்டாம். கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் வரும். காற்று திசை மாறி நிசப்தமாகும். கண்டிப்பாக வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டின் கரையோரத்தில் உருவாக போகுது. ஆந்திர பிரதேச கரைக்கு வரும் நிகழ்வும் தமிழ்நாட்டு கரையோரத்தில் ரெண்டு நிகழ்வு அடுத்தடுத்தது வளிமண்டல சுழற்சி உருவாக போகுது. ஏழாம் தேதியிலிருந்து பன்னிரெண்டாம் தேதி வரை ஒரு வளிமண்டல சுழற்சி, பதிமூன்றிலிருந்து வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் ஒரு வளிமண்டல சுழற்சி தமிழ்நாட்டிலே அமைத்துக் கொண்டு கிழக்கு திசை காற்று, மேற்கு திசை காற்று, அதாவது கடலோரம் இருந்து கொண்டும் தமிழ்நாட்டின் வளிமண்டலத்தில் இருந்து கொண்டும் தென்மேற்கு பருவக்காற்றால் வெப்பமடைந்து லேசாகி மேலெழுந்து வரக்கூடிய அந்த வெப்ப நீராவியை குளிர்விக்கும் விதமாக அமைந்து காற்று பகுதிக்கும் கணவாய் பகுதிகளுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தென் மாவட்டங்களுக்கும் இதுவரை எங்கெல்லாம் பிரச்சனை இருந்ததோ நமக்கு பெய்யாது என்று சொல்லிக் கொண்டிருந்த நம்பிக்கை இழந்திருந்த பகுதிகளுக்கெல்லாம் மழை வரப்போகிறது ஆறாம் தேதிக்கு பிறகு. அதாவது நான்காம் தேதியும் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். காற்று பகுதிக்கும் வந்துவிடும். ஆனால் காற்று பகுதியில் ஒதுக்குதல் இருக்கும். அப்பொழுது ஒதுக்கும் பொழுது உங்களை என்ன செய்யும்? இது பெய்யாது, இந்த வருடம் வறட்சிதான் என்று மனதிலே சொல்ல வைக்கும். நம்பிக்கை வராது. இந்த அறிக்கை கேட்காதவர்களுக்கு அந்த நம்பிக்கையும் இருக்காது. ஆகவே நம்பிக்கை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் நம்ம நம் அறிக்கையை கேட்டுக் கொண்டிருப்பவர்களுக்கு நம்பிக்கை வரும். ஆனால் நாலாம் தேதி ஐந்தாம் தேதி காற்று பகுதிக்கு சுற்றிலும் மழை பொழிந்து காற்று பகுதியை ஒதுக்கும் பொழுது பல இடங்களே பெய்து ஒதுக்கி கொண்டிருக்கும் பொழுது நம்பிக்கையை முற்றிலுமாக இழந்து வடகிழக்கு பருவமழையே தொடங்க போகிறது, இன்னும் பெய்யவில்லை, வடகிழக்கு பருவமழை பெய்துவிட்டால் வட மாவட்டங்களுக்கு தான் பெய்யும், இது நமக்கு பெய்யாது என்ற ஒரு மிகப்பெரிய மனப்புழுக்கத்தை கொண்டிருப்பீர்கள். அப்படி அல்ல, நம்பிக்கை கொண்டிருங்கள். ஏழாம் தேதிக்கு மேல், ஆறாம் தேதிக்கு மேல், ஏழாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதியிலிருந்து உறுதியாக அடுத்தடுத்த இரண்டு வளிமண்டல சுழற்சிகள் தமிழ்நாட்டின் கரையோரத்துக்கு வரும். எங்கிருந்து வரும் பாருங்க, மியான்மர் கரையோரத்திலிருந்து தமிழ்நாடு வரவேற்கும். இனிமேல் அதிலிருந்து தமிழ்நாட்டுக்கு தான் நிகழ்வு, தமிழ்நாடு தெற்காந்திர பகுதிக்கு தான் நிகழ்வுகள் வரும் அதிலிருந்து. ஆக எட்டாம் தேதிக்கு பிறகு இரண்டு வளிமண்டல சுழற்சிகள் அடுத்தடுத்து தமிழ்நாட்டை நோக்கி வந்து நல்ல ஒரு மழைப்பொழிவை, இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழையை மதியம் மாலை இரவு மழைப்பொழிவாக, மாலை இரவு மழைப்பொழிவாக கொடுத்து கொண்டிருக்கோம் ஏழாம் தேதி வரைக்கும். எட்டாம் தேதியிலிருந்து மதியம் மாலை இரவு நள்ளிரவு அதிகாலை காலை கூட சில நேரம் காலை ஓய்ந்துரும். காலை பெய்து கொண்டிருக்கூடிய மழை ஓய்ந்து மீண்டும் மதியம் தொடங்கும் வகையில் வரக்கூடிய அக்டோபர் எட்டிலிருந்து காற்று பகுதி அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எட்டாம் தேதியோட காற்று பகுதி என்பது காணாமல் போய்விடும். அடுத்தது இனிமேல் மழை பிரச்சனை எப்ப ஏற்படும் உங்களுக்கு? அந்த தென்மேற்கு பருவமழை தொடங்கும் போதுதான், அடுத்த ஆண்டு மே மாத இறுதியில. அது வரைக்கும் உங்களுக்கு காற்று பகுதி என்பது காணாமல் போய்விடும். கண்டிப்பாக எட்டாம் தேதியிலிருந்து எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினைந்து பதினாறு பதினேழு வரைக்கும் காற்று பகுதிக்கும் இடி மின்னல் மழை பொழிவை கொடுக்கும். தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்களுக்கும் மதுரை, விருதுநகர், கன்னியாகுமரி மற்றும் திண்டுக்கல், திருப்பூர், கரூர், கோயம்புத்தூர், பாலக்காட்டு கணவாய் பகுதி, திண்டுக்கல் மாவட்டத்தோட பழனி மற்றும் அதற்கு வடக்கே உள்ள பகுதிகள், திருப்பூர் மாவட்டத்தோட தாராபுரம், குண்டடம், பல்லடம், காங்கேயம், வெள்ளக்கோயில், பெரியப்பட்டி, பெத்தப்பம்பட்டி மற்றும் குடிமங்கலம், கொங்கல் நகரம், தொட்டம்பட்டி, அப்படியே பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சியோட எல்லையோர பகுதிகள், காமநாயக்கம்பாளையம், ரெண்டு மாவட்ட எல்லையிலும் இருக்கக்கூடிய பாதி கிராமம் ரெண்டு மாவட்டத்திலும் இருக்கும். ஆகவே அந்த கிராமம், அதே போல செஞ்சேரி மலை, இன்னும் காட்டம்பட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கு எல்லாமே வரக்கூடிய எட்டாம் தேதியிலிருந்து மழைதான். தயவு செய்து நீங்கள் நம்பிக்கையுடன் இருந்தால் உங்களுடைய அனைத்திற்குமே நன்மை பயக்கும். நம்பிக்கை மட்டும் வேண்டும். வடகிழக்கு பருவமழை தொடங்கும் வரைக்கும் அடுத்தடுத்த இரண்டு வளிமண்டல சுழற்சிகள் தமிழ்நாடு முழுவதுமே எல்லா மாவட்டங்களுக்கும். ஏன் சார் அந்த பகுதியை மட்டும் சொல்றீங்க, எங்களுக்கு பெய்யாதுன்னு கூடாது. அந்த பகுதிக்கும் பெய்ய போகிறது. அப்புறம் வந்து ஊரெல்லாம் சொல்ல மாட்டேன், ஒட்டு மொத்த தமிழ்நாடு என்று சொன்னால் உங்கள் ஊரும் அடங்கிவிடும். அதற்கு பிறகு ஆக எட்டாம் தேதிக்கு பிறகு சொல்லக்கூடிய அந்த வானிலையில ஒட்டுமொத்த தமிழ்நாடு என்றுதான் சொல்லுவேன். கிருஷ்ணகிரி முதல் கன்னியாகுமரி வரைக்கும், கிருஷ்ணகிரி முதல் கோடியக்கரை முனை வரைக்கும், திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும், நீலகிரி முதல் கோடியக்கரை முனை வரைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் எட்டாம் தேதி முதல் ஒதுக்கி ஒதுக்கி நல்ல ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். இடி மின்னல் மழைப்பொழிவாக இருக்கும். மதியமே தொடங்கும் மழை, மாலை இரவிலே நல்ல மழை. ஒரு நாள் ஒதுக்கினாலும் அடுத்த நாள் கொடுக்கும் மழை. வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன் இரண்டு வளிமண்டல சுழற்சிகள் சிறப்பானது ஒரு மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்ற நம்பிக்கையுடன் திட்டமிட்ட வேளாண்மைக்கு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து நம்முடைய அறிக்கையை பார்க்காதவர்களுக்கும் பார்க்க செய்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், அறுவடை உள்ளிட்ட உலர்த்துதல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளுக்கும் வானிலை அறிந்து திட்டமிட்டு இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்களும் செய்திடுங்கள். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி. மீண்டும் ஒரு தலைப்புச் செய்தியாக, அதாவது இரண்டாம் தேதி நாளை மாலை இரவு வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் தொடங்கும் மழை. மூன்றாம் தேதி கொஞ்சம் நன்ற தென் மாவட்டங்களுக்கும் உள் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் கொடுக்க தொடங்கி நாலு ஐந்திலே பெரும்பாலான மாவட்டங்களுக்கு கொடுக்க தொடங்கி காற்று பகுதியை ஒதுக்கி கொண்டிருக்கும். அதே வேளையில ஆறாம் தேதி கொஞ்சம் இடைவெளி கொடுத்து ஏழாம் தேதியிலிருந்து காற்று பகுதிக்கும் கொடுக்கக்கூடிய அளவில் வளிமண்டல சுழற்சி வரப்போகிறது என்பதுதான் இந்த அறிக்கை. ஆக மழைப்பொழிவு தொடங்கும் நாள் இன்றைக்கு ஒன்றாம் தேதி அக்டோபர் அக்டோபர் ஒன்று வடகடலோரம் நள்ளிரவிலே, வடகடலோரம் புதுச்சேரிக்கு வடக்கே நள்ளிரவு நாளை அதிகாலை. இரண்டாம் தேதி மாலை இரவு வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள். மூ மூன்றாம் தேதியிலிருந்து பரவலாக தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.